ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. இவ்வளோ மகத்துவம் பொருந்திய ஒரு சிவராத்திரி நாள். இந்த நாளில் எப்படி நாம் விரதம் முறையோடைய நாம் சிவ பூஜை பண்ணுறது, எந்த மாதிரி நாம் கடைபிடிக்கணும், விரதம் என்ன, சிவராத்திரி விரதம் அப்படின்றது எப்படி இருப்பதுன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே எந்த ஒரு சிவராத்திரியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் மட்டுமல்ல, நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஸோ சிவராத்திரி நாள் அப்படின்ற நாள் ஒரு நாள் வந்துடுது. இப்போ இந்த வருடம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. சிவராத்திரிக்கு முந்தைய நாளும் நாம் விரதம் அனுஷ்டிக்கணும். அந்த அன்னைக்கு தூங்காமல் இருக்கணும் அப்படின்ற கம்பல்சன் கிடையாதுங்க, அந்த விஷயம் கிடையாது. அப்போ வியாழக்கிழமை இந்த வருடம் என்ன பண்ணுறோம், வியாழக்கிழமை கம்பல்சரி தாம்பத்தியம் கூடாது, அசைவ உணவு பழக்கம் கூடாது, போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவோம் இல்லையா, பூஜை ரூமை சுத்தம் பண்ணுவோம், ஒற்றை அடிப்போம் அல்லது கழுவி விடுவோம். அதே போல் பூஜா பாத்திரங்கள் எல்லாம் நாம் சுத்தம் பண்ணுவோம். இதெல்லாம் சிவராத்திரி தினத்தன்று, அதாவது விரத தினத்தன்று என்றும் செய்யக்கூடாது. அதற்கு முந்தைய தினமே நாம் பண்ணிக்கிறணும். அப்போ வீடை க்ளீன் பண்ணுறது, அதே போல் பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, சிவ பூஜை செய்யக்கூடிய இடத்தை க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரங்களை பூஜை உபகரணங்களை க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வியாழக்கிழமையே நம்ம பண்ணிடுறோம். அந்த வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலை சூரிய, இதுதான் விரத நெறிமுறை அப்படின்றதுங்க. ஸோ காலை வெள்ளிக்கிழமை அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து நம்மளுடைய காலை கடன்களை முடித்துவிட்டு குளித்துவிட்டு நாம் சிவனுக்கு, நம்ம வீட்டில் சிவலிங்கம் இருக்கா அல்லது சிவனுடைய படம் இருக்கா அல்லது ஒரு தீபம் ஏற்றி வச்சு நாம் அந்த அன்னைக்கு சிவராத்திரி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். காலையில் மினிமமான ஒரு பூஜை, பெருமானுக்கு வில்வம் சாத்தியோ அல்லது பூவால் அர்ச்சனை செய்தோ சிவமந்திரத்தை சொல்லி அந்த நாளை நாம் தொடங்குகிறோம். சொல்லும்போது சங்கல்பம், அந்த விரதா சிவராத்திரி விரதத்துக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை அந்த அன்னைக்கு வைக்கிறீங்க சிவபெருமான்கிட்ட. நான் இந்த காரணத்துக்காக நான் சிவராத்திரி விரதம் இருக்கிறேன், எனக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்றத அன்று காலையிலேயே நம்ம வச்சாச்சு. அதன் பின்பு கோயிலுக்கு போக முடியுதா, சிவனுடைய கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேக ஜாமான்கள் வாங்கி கொடுங்க, வில்வம் வாங்கி கொடுங்க, அல்லது பூக்கள் வாங்கி கொடுங்க. இப்படி என்ன உங்களால் முடியுதோ, உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு என்ன முடியுதோ அதை நீங்கள் தாராளமாக கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. அது காலையில் முடிஞ்சது. அண்ட் then இது விரத நெறிமுறையில் இருக்கக்கூடியது. பகலில் கம்பல்சரி தூங்கக்கூடாது எக்காரணம் கொண்டும். ஏன்னா இரவு முழுக்கும் நாம் கண் விழித்து பூஜை பண்ண போகிறோம், ஸோ பகலில் தூங்கிக்கலாம் அப்படின்னீங்கன்னா அது அதனுடைய இரவு முழுவதும் நீங்கள் உறங்க உறங்காமல் செய்யக்கூடிய பூஜைக்கு பலன் கொடுக்காது. அதை நல்லா நோட் பண்ணிக்கணும் நீங்கள். ஸோ பகல் வேளையில் எக்காரணம் கொண்டும் தூங்கக்கூடாது. மதிய வேளை உச்சிக்கால வேளையிலையும் ஸ்நானம் பண்ணிவிட்டு அதை நீராடி விட்டு சிவ பூஜை செய்யலாம் தாராளமாக.
ஸோ ஏதேனும் வில்வ மலரோ அல்லது மலர்களையோ அர்ச்சனை செய்து ஏதாவது நைவேத்தியம் வச்சு சிவமந்திரத்தை சொல்லி உச்சிக்கால வேளையிலையும் நாம் பூஜை செய்ய செய்யலாம். செஞ்சுட்டு ஈவினிங் அதே போல் மாலை வேளையில் கோயிலுக்கு போய் நீங்கள் அங்கே அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா ஈவினிங் கூட நீங்கள் போய் அபிஷேகத்துக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் இரவு முழுவதும் கண் விழிச்சு கோயிலில் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் கோயிலில் இருங்க. நான்கு ஜாம பூஜையும் நீங்கள் அங்கே இருந்து கலந்துக்கிட்டு சிவபெருமான பா பாராயணம், துதி பாராயணம் பண்ணுறோம், மந்திர ஜபம் பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம்னா அதை அங்கே பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை வீட்டில் நான் சிவலிங்கம் இருக்குது அங்கே நான் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக ஈவினிங் நீங்கள் நான்கு ஜாம பூஜையும் செய்கிறதுக்கு வந்துடலாம். அப்போ இரவு முழுவதும் கண் விழித்திருக்கணும். இரவு முழுவதும் கண் விழித்திருந்து நாம் பூஜை செய்கிறோம். ஒவ்வொரு ஜாமம் மொத்தம் நான்கு ஜாமம் அப்படின்னு நான் ஒவ்வொரு ஜாமமும் என்னென்னு கொடுக்குறேன். அந்த ஒவ்வொரு ஜாமத்துக்கும் விசேஷமாக அபிஷேகத்துக்கான உண்டான பொருள் இருக்குது, எப்படி அபிஷேகம் பண்ணக்கூடிய நெறிமுறை இருக்குது, அர்ச்சனை எதால் செய்யணும் அப்படின்றதற்கு, அலங்காரம் எதால் செய்யணும், எந்த பொருளால் செய்யணும் அப்படின்றதற்கு, நெய்வேத்தியம் எந்தது சிறப்பு அப்படின்றதற்கு, மந்திரம் என்ன அப்படின்றது இருக்குது. இந்த அஞ்சு விஷயமும் நான் தனியாக கொடுக்குறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ண முடியுமா? முடிந்த நபர்கள் அதில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் அதில் முக்கியமாக எது சொல்லியிருக்கோமோ அதை நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணிடலாம். இரவு முழுவதும் நாம் நான்கு ஜாம பூஜை முடிக்கிறோம். முடிச்சுட்டு சனிக்கிழமை காலையில் இரவு முழுவதும் தூங்கக்கூடாது. அதாவது சிவராத்திரி அன்று முழுவதும் நாம் திட உணவு உட்கொள்ளக்கூடாது. அந்த அன்னைக்கு காலையிலிருந்து இரவு முழுவதும் நாம் திட உணவு உட்கொள்ளக்கூடாது. நீங்கள் திரவ உணவு பாலாக ஜூஸாக எடுத்துக்கலாம், உட்கொள்ளலாம், தவறு கிடையாது. இரவு முழுவதும் கண் விழித்திருந்து திட உணவு உட்கொள்ளாமல் நாம் பூஜைகளை செய்கிறோம், ஜபம் பண்ணுறோம் அல்லது தியானம் பண்ணுறோம். இதெல்லாம் முடிஞ்சுங்க. மறுநாள் சனிக்கிழமை காலையில், சனிக்கிழமை பகல் வேளையில் தூங்கக்கூடாது. சனிக்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும், மாலை நேரம் வரைக்கும், ஆறு மணி வரைக்கும் எக்காரணம் கொண்டும் தூங்கக்கூடாது. நீங்கள் சனிக்கிழமை சாப்பிட்டுக்கலாம், திட உணவு காலையிலேயே இருந்து சாப்பிட்டுக்கலாம். அஸ் யூஷுவல் சைவ உணவு, போதை வஸ்திரம் போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணக்கூடாது, தாம்பத்தியம் கூடாது. ஸோ சனிக்கிழமை மாலையில் வீட்டில் இருக்கக்கூடிய படத்துக்கோ அல்லது லிங்கத்துக்கோ பூஜை செஞ்சுட்டு நீங்கள் உறங்கலாம், தூங்கலாம். அப்போ நீங்கள் எப் எப்போ இருந்து தூங்காமல் இருக்கணும்? வெள்ளிக்கிழமை காலையில் இருந்து சனிக்கிழமை மாலை வரை தூங்கக்கூடாது. இதுதான் சிவராத்திரி பூஜா விதானம் அப்படின்றது. அதே போல் திட உணவு எப்போ வரைக்கும் உட்கொள்ளக்கூடாது? வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து சனிக்கிழமை காலை வரைக்கும் திட உணவு உட்கொள்ளக்கூடாது. நீங்கள் சனிக்கிழமை சாப்பிட்டுக்கலாம். எப்படி முடிச்சது?